ஸோ காலையில் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சதுமே நம்ம தர்ஷ்குட்டி இந்த இருக்கார் பாருங்க. தர்ஷ்குட்டி வந்து தான் எங்களை எழுப்புனாரு. பைரவன் கத்திக்கிட்டு இருக்கான். ஏன்னா தர்ஷ்குட்டி வந்து வந்துட்டான்ல மேலே. அவன் வந்தாலே தர்ஷ் அவன் பைரவன் வந்து கட்டை உத்துட்டு அவன் பாட்டுக்கு விளையாட ஆரம்பிச்சிருவான். ஸோ அதுக்காண்டி கத்திக்கிட்டு இருக்கான். தர்ஷ்குட்டி ஹாய் சொல்லுங்க. தொத்து கூட ஹாய் சொல்ல கூப்பிடும். எரியக்கூடாது. ஹாய் சொல்லு. பாயா ஹாய். ஏண்டா எதுக்கு நம்ம டீ குடிச்சுக்கிட்டா? ஸோ காலைல டீ குடிக்கிறோம். இப்போ அப்பா அம்மா வந்து கொடுத்துட்டு போனாங்க. டீ குடிக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட ஒன் டே விலாக் தான் பார்க்க போகிறீங்க நியூ ஹவுஸில். ஸோ என்னென்ன பண்ணுறோம்னு சொல்லிட்டு பாருங்கள். தர்ஷ்குட்டியோட சேட்டைகளையும் பார்ப்பீங்க. ஸோ ஓகே வாங்க பார்க்கலாம். ஒன் டே விலாகுன்னு சொல்லிட்டு நம்ம எடுக்கவே இல்லை. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு நம்ம எல்லாம் ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டோம். நான் லெச்சு அப்புறம் நம்ம தர்ஷ்குட்டியை காணோம். எங்கே இருந்தா தர்ஷ்குட்டி எல்லாரும் நம்ம ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டோம். எங்கே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நீங்கள் வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஸோ ஓகே வாங்க நம்ம வெளியே போகலாம்.
உள்ள நகரம் இல்லையே, வெயில் இருக்கு. இங்கே வா, ரோட்டுக்கு எங்கே விடுற?
நினச்சேன் அப்பா கையை பிடிச்சிக்கோ.
வா, இங்கே வா.
அப்பா போ போ அங்கே போ, அம்மா வரேன், அம்மாவும் வரேன் போ. தர்ஷ்குட்டிக்கு கார் வாங்க வந்திருக்கோம். ஏ ஜாலி சொல்லு.
எங்க வந்துருக்கோம் மச்சா? எங்க வந்திருக்கோம்? ஸோ போயிட்டு ஷோரூம்லாம் போயிட்டு இப்போ தான் வந்தோம். கிட்டத்தட்ட ஒன்று ஒரு மணிக்கு மேலே ஆச்சு. ஒரு அரை மணி நேரம் இங்கே கேட்டு விசாரித்தோம், எப்போ வரணும். ஒயிட் கலர் வண்டி மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது அப்படின்னாங்க. சரி வேணான்னு சொல்லியாச்சு. சரி பார்ப்போம், இல்லாட்டி கேன்சல் பண்ணிடுவோம்க்கா அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்துட்டோம். பார்ப்போம் எப்படின்னு, கிடைக்குமா கிடைக்காது. ஏன்னா தம்பி பிறந்த நாளுக்கு தான் வண்டி கேட்டிருக்கோம், கிடைக்குமா என்னன்னு தெரியல. ஸோ நம்ம முறைப்படி வண்டி புக் பண்ணியாச்சா, இத்தனை கிட்டத்தட்ட ஒரு எயிட் மந்த்துக்கு மேலே ஆச்சு. அதனால தான் போய் போய் கேட்போம் அப்படின்னு போனது. பட் வண்டி கிடைக்கிற மாதிரி தெரியல. பார்ப்போம் எப்போ கிடைக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. சரி அதான் அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி உடனே வந்துட்டோம். வந்துட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு.
பசி பயங்கரமா பசிக்கிறது.
இன்னும் சாப்பாடு ரெடி ஆகலை, பயங்கரமாக பசிக்கிறது. பார்ப்போம் எப்படின்னு.
லெச்சு வேணா ஏதாவது போய் வாங்கிட்டு வர சொல்லலாம்னு இருக்கேன்.
இவ்வளோ நேரம் படுத்திருந்தோம் படுத்திருந்தோம் சரி எப்போ சாப்பாடு ரெடி ஆகுதுன்னு தெரில.
தலை வலி.
பார்ப்போம், மணி ஒன்றரை ஆயிடுச்சு.
தம்பி லட்சுமி வந்து பூ வாங்குறதுக்கு போயிட்டான். பூ வந்து நம்ம எங்கே வாங்குறோம்னா ஒரு சிஸ்டர்கிட்ட நம்ம மொத்தமாக ஹோல்சேலில் மொத்தமாக நம்ம ப்ராடக்டெல்லாம் வாங்கி ஒரு சிஸ்டர்கிட்ட வந்து நம்ம கெட்ட கொடுத்துருக்கோம். அந்த கெட்ட கொடுத்த சிஸ்டர்கிட்ட இருந்து இவங்க போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ எல்லாமே ப்ராடக்ட் எல்லாமே நம்ம தான் வாங்கி கொடுப்போம். மொத்தமாக நம்ம கெட்ட சொல்லி வாங்குவோம். ஆர்டர் வர வர கெட்டுற கெட்டி வாங்குற மாதிரி இல்லை. மொத்தமாக எங்களுக்கு இவ்வளோ பூ நீங்கள் கெட்டி கொடுங்க, நாங்கள் வாங்கி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அந்த பூவுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே லெச்சு வாங்கிடுவாங்க ஒருத்தவங்கள்ட்ட. வாங்கிட்டு அந்த மாதிரி கெட்ட சொல்லிட்டு இப்போ கெட்டின பூவை வாங்க போயிருக்கான். Because ஒரு பூவும் இல்லை, பிளெயின் பூ மட்டும்தான் இருக்குது. அஞ்சு பூ இருக்குது. பிளெயின் பூ வந்து ஒன்று ரெண்டு பேர் கேட்பாங்கன்னு சொல்லி நாங்கள் எப்பவுமே ஸ்டாக் வச்சுப்போம். ஸோ அதனால் இப்போ வாங்க போயிருக்காங்க. வாங்கி முடிச்சுட்டு வந்ததுமே நம்ம எங்கே அடுத்து போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார் ஷோரூம் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபோன் பண்ணாங்க. எங்கள் ஷோரூம்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. ஒரு ஃபோர் ஃபோர் ஒரு ஒன் வீக் முன்னாடி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. மேபி கார் வந்து நான் நெக்ஸ்ட் மந்த்தே வருதா இல்லையான்னு தெரில. ஸோ அது வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம நேரில் போய் பார்த்தா என்னன்னு கேட்டால் தான் நம்மளுக்கே தெரியும். ஸோ லட்சுமி வந்ததுமே நான் ரெடி ஆகி நம்ம எல்லோரும் போகலாம். ஓகேவா? லட்சுமி இப்போ தான் வந்தான். ஸோ இன்றைக்கி வந்து செம்ம ஹெவி ஸ்டாக் எடுத்திருக்கான் லட்சுமி. ஸோ மொத்தம் ஐநூறு பூ வாங்கியிருக்கான். ஆக்சுவலி ஐநூறு பூ ஹெவி ஸ்டாக்கு. இந்த மாதிரி நம்ம தொங்க விட்ருவோம். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம அக்கா கிட்ட அந்த பூவெல்லாம் வாங்கி கொடுத்துருவோம். இந்த பூவு, இந்த ரோஸு, அப்புறம் நூல் எல்லாமே வாங்கி கொடுத்துருவோம். அந்த அக்கா வந்து வாங்கி இது பண்ணிப்பாங்க. அவங்களுமே அந்த சைடு கடையில் சேல்ஸ் பண்ணுவாங்க போல். ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரி தனியாக கெட்டி கொடுத்துருவாங்க அவங்க. ஸோ இந்த மாதிரி தொங்க விட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு இருக்கும். ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க வந்து கீழே ஒரு நம்பர் தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அப்புறம் சாரியுமே நிறைய பேர் லோ ப்ரைஸ் சாரீ கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி லோ ப்ரைஸ் சாரீ வியர் பண்ணுவேன். வேணுங்கிறவங்களும் அதையும் வாங்கிக்கோங்க. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதை மட்டும் வீடியோ எடுக்க முடியல, கீழே போய் சாப்பிட்டோம். இன்னைக்கு வந்து லெச்சுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சாப்பாடு. என்ன சாப்பாடு?
சாம்பார்,
சாம்பாரை சாப்பிடவே இல்லைங்க இவன். சாம்பார் சாப்பிடாம வெறும் தயிரை மட்டும் ஊற்றி குடிச்சிட்டு வந்துட்டான். ஸோ இன்னைக்கு தான் கோயில் போகணும் இன்னைக்கு நம்ம.
எலுமிச்சை பழம், எலுமிச்சை பழம் மாலை நூற்றி எட்டு எலுமிச்சை பழம்
ஆ என்ன மலை? ஆ எலுமுல எலுமுல பல எலுமுல பல அப்படிமா இவன்.
நூற்றி எட்டு மாலை, நூற்றி எட்டு பழம், எலுமிச்சை பழம்
ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வாரம் வந்து நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போய் போட்டிருப்போம். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
போயிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் டைம் அங்கேருந்து ஆரம்பித்தோம் சார்ஜர்.
எஸ்,
இன்னைக்கு வந்து இங்கே தென்காசியில், ஏன்னா அடிக்கடி போக முடியாதுல்ல, தென்காசி ரெடி பண்ணணும்.
இங்கே லோக்கலில் காளியம்மன் கோயில் இருக்கு.
இப்போ தான் பூ இனிமேல் பூங்கிறேன், சி பூலேயே வருது பாரு.
எலுமிச்சை மாலை.
எலுமிச்சை மாலை பழம் வாங்கிட்டு வரணும், நூற்றி எட்டு பழம். அதை வாங்கிட்டு வந்து நானே கோர்க்கணும், கைப்பட கோர்த்துட்டு போய் போடணும்.
எஸ், கோர்க்கு அதெல்லாம் பார்ப்பீங்க. நான் வந்து இப்போதான் தண்ணியை பிடிச்சி வச்சேன். ஆக்சுவலி தண்ணி வந்து செம்ம ஹீட்டாக இருக்குது. வெயில் அவ்வளோ வெயில் அடிக்கி.
ஓகே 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 ஓகே
ஓ ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா மணி மூணா மணி மூணு மூன்றரை ஆப்பில் குளிக்கணும்.
ஒரு மூணு
தலைக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். ஸோ அதனால் தலைக்கு குளிக்கணும். தலைக்கு குளிச்சுட்டு சாரீ வியர் பண்ணணும். சாரீ வியர் பண்ணி ஒரு சில வீடியோலாம் எடுக்க வேண்டியது இருக்குது. என்ன வீடியோ?
என்ன வீடியோ? ரீல்ஸ் வீடியோ தான். ரீல்ஸ் எடுக்கவே இல்லை. ஸோ அதனால் ரீல்ஸ் வீடியோ எடுப்போம். ரீல்ஸ் வீடியோ எடுத்துட்டு அப்புறம் வந்து பூ வாங்கியிருக்கோம்ல. ஸோ தோ நம்மளோட தெய்வங்கள் தொங்குகிறது, நம்மளோட தெய்வங்கள். ஸோ நம்மளோட தெய்வங்களை வீடியோ எடுக்கணும். பூவை வந்து வீடியோ எடுத்துட்டு நம்ம போடுவோம். ஸோ அடுத்து வந்து இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து நம்ம சொல்லி ஆகணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ நீங்கள் இன்றைக்கி ஃப்ளவர் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்றைக்கே கொரியர் போட்டுருவோம். ரெண்டு நாள் கழித்து மூணு நாள் கழித்து கொரியர் போடுறதே கிடையாது. சப்போஸ் நீங்கள் எப்படின்னா ச சனிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி ஆர்டர் பண்ணிங்கன்னா திங்கக்கிழமை தான் நம்ம கொரியர் போடுற மாதிரி இருக்கும்.
பூ இல்லை, ஸ்டாக் இல்லை, சார்ஜ் இல்லை.
அப்புறம் வந்து பூ ஸ்டாக் இல்லை அப்படின்னா ஒரு நாள் தான் உங்களுக்கு டிலே ஆகுமே தவிர மிச்ச நாள்லாம் நம்ம போட்டுருவோம். ஸ்டாக் இல்லைனாலும் உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுவோம் நம்ம. நீங்கள் நமக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா ஒன் டேலேயே நம்மளுக்கு டெலிவரி ஆயிரும்.
ஆக்சுவலாக ஒன் டே டூ டேஸில் டெலிவரி ஆயிடும்.
பேக் அங்கேயே தான் உட்காந்துருப்பார் ஐயா. எங்கன்னா இந்த இங்கேயே தான் உட்காந்துருப்பார். உட்காந்து ஆர்ட்ரு உடனே ஆர்ட்ரு ப்ளேஸ் பண்ண ப்ளேஸ் பண்ண அப்படியே எழுதிடுவான் எழுதிடுவான் நோட்டில் எழுதி உடனே கொரியர் போட்டுருவான். கையோட கொரியர் போட்டுருவான், இல்லாட்டி மறந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கொரியர் போட்டு அப்புறம் ட்ராக்கிங்குமே அனுப்பிச்சிடுவான்.
உடனே எழுதி மெசேஜ்
மெசேஜ் அந்த கொரியர் போகிற டயத்தில் ஒரு இரநூறு மெசேஜ் வந்துடும். அதுதான் அவனுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகும். மிச்சப்படி மே வேறு மேட்ரே இல்லை.
இப்போ மெசேஜ் வராது. இப்போ நான் எல்லாமே உட்காந்துருந்தா சார்ஜ் போட்டிருப்பேன். சார்ஜ் போட்டுக்கிட்டே நோண்டி இப்போ சார்ஜை கழட்டிட்டு நோண்டிக்கிட்டு இருக்கேன். அப்படியே போட்டுருவேன். எல்லாமே பக்கத்துலேயே வச்சுக்கிறது. உடனே எழுதுவேன், உடனே பேக் பண்ணுவேன், உடனே கணக்கும் எழுதிக்குவேன். கணக்குனா பாக்ஸ் கேட்டிருக்கேன், அதான் அனுப்பியிருக்காங்க, பார்ப்போம்.
ஸோ பாக்ஸுக்கு கேட்டியா அவங்கள்ட்ட?
அது மாதிரி யாரும் பாக்ஸ் அடிக்கிறவங்க இருந்தீங்கன்னா கூட மெசேஜ் பண்ணுங்க நம்ம நம்பருக்கு.
அனுப்பி அதாவது பாக்ஸ் மீன்ஸ் பிளாஸ்டிக் பாக்ஸில் பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கணும்.
அது போதும்.
நமக்கு வந்து கொடுக்குறவங்களுக்கு வந்து நல்லா குவாலிட்டியாக கொடுக்கணும்.
இந்த மாதிரி தான் எழுதிக்கிறது. தேவைப்படும் போது எழுதிக்க டயத்தில்.
எழுதி வச்சுப்பாங்க மறந்துடும் அப்படின்ட்டு.
இங்கிட்டு இருக்குல்ல, இங்கே ஒரு பக்கம், இங்கிட்டு ஒரு பக்கம், இங்கே ஒரு பக்கம், முன்னாடி ஒரு பக்கம் எழுதி வச்சுக்கிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், மறந்துடாது.
முன்னாடி தான் எழுதியிருக்காங்க நிறைய. எஸ், அதே மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் நம்மளோட பிராண்ட் நேம், நம்மளோட நேம் என்ன, எல்ஏ மகி மகி தர்ஷன் அப்படிங்கிற நேம் போட்டு நம்ம வந்து ஃப்ளவர்ஸ் கொடுக்கலான்னு தான் இருக்கிறோம். ஸோ அது யாரும் பண்ணுறீங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
கொஞ்சம் சொல்லுங்க.
ஸோ ஓகேவா? மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுமே கொஞ்சம் குவாலிட்டியாக கொடுக்கலாம். நீங்கள் பாக்ஸ்குள்ளே ஃப்ளவர் வச்சு நம்ம வந்து இதே அந்த கவர் கூட
இதில் தான் இப்போ அனுப்பிட்டு இருக்கேன்.
ஆ பாக்ஸ் வச்சுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கவர் இந்த மாதிரி கவர் வந்து பெரிய கவர் பேக் பண்ணி பெரிய கவர் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் பெரிய பேக் கவர் இருக்குது நம்மக்கிட்ட.
அதில் யூஸ் பண்ணு.
அந்த பேக்கில் தான் நம்ம பேக் பண்ணி அனுப்புவோம். உங்களுக்கு சேஃபாக வந்துடும். ட்ராக்கிங்குமே உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். ஸோ ட்ராக் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு மேக்கப் வீடியோ வந்து நான் போட போகிறேன். அவள் என்ன சேலை நான் கெட்ட போகிறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் காட்ட போகிற சாரியுமே நம்மளோட தர்ஷ் பொட்டிக்கில் அவைலபிள் இருக்குது.
இதோ இந்த சாரீ தான் நான் கெட்ட போகிறேன். கெட்டினதுக்கு அப்புறம் நீங்கள் பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த சாரீ. வியர் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் கெட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இன்னும் குளிக்கவே இல்லை, நான் இன்னும் குளிச்சு முடிச்சுட்டு தான் கெட்டணும். ஸோ குளிச்சுட்டு மேக்கப் வீடியோ வந்து என்னோடய சேனலை வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நிறைய பேர் வந்து சாரீ டிராப்பிங் வீடியோ கேட்குறீங்க. நான் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஏப்ரல் மந்த்லேருந்து நான் போட ஸ்டார்ட் பண்ணுறேன் அந்த டிராப்பிங் சாரீ டிராப்பிங் வீடியோ வந்து. ஸோ இப்போ வந்து இவ்வளோ தான். வேறு ஏதோ உங்களுக்கு டவுட் இருக்குது, ஃப்ளவர் வேணும், சாரீ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். சரி, ஓகே, நாங்கள் குளிச்சுட்டு நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வந்து உங்களை நாங்கள் மீட் பண்ணுறோம். குளிச்சு முடிச்சுட்டு சாரியும் வியர் பண்ணியாச்சு. ஸோ இந்த சாரீ தான் நான் இன்னைக்கு வியர் பண்ணுறேன். ஸோ இப்போ இங்கே ரிங் லைட் வச்சுருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு தான். ஸோ ஓகே, வீடியோ எடுத்துகிட்டு ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு வரேன். டடா, கிளம்பியாச்சு. நான் கிளம்பிட்டேன், பொம்பளை நானே கிளம்பிட்டேன். லட்சுமி கிளம்புறதுக்கு தான் லேட். அப்படி கம்பிலேயே வந்து அப்படி சீன் போடுவோம் நம்ம. ஓகே, இப்போ வந்து ரீல்ஸ் எடுக்க போகிறோம். லட்சுமி வந்து ரெடி ஆகட்டும்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அவன் வந்ததும் போய் ரீல்ஸ் எடுப்போம். ஸோ இப்போ தான் ரீல்ஸு ரீல்ஸுமே ரெண்டு மூணு ரீல்ஸ் தான் எடுத்தோம். லட்சு கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறான் ஒழுங்காக ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு. ஸோ அதனால் இப்போ வந்து எலுமிச்சை பழமா எலுமிச்சை பழம் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. இனிமேல் அவங்க கோர்த்து நம்ம கோயிலுக்கு அதுக்கப்புறம் கெட்டணும். நம்ம தஷ்குட்டி கீழே விளையாண்டுக்கிட்டு இருக்கான். இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சான். ஸோ விளையாண்டுக்கிட்டு இருக்கா நம்ம தஷ்குட்டி. நம்ம கோயிலுக்கு போகிற வீடியோலாம் எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல. பட் ஆனால் நம்ம வந்து மாலை கெட்டுறதோட நம்ம வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் லட்சுமி உட்காந்து நூற்றி எட்டு மாலையை கோர்ப்பாங்க. மனசில் வேண்டுதல் என்ன வேண்டுதலோ அந்த வேண்டுதலை சொல்லி, என்னடா பேசக்கூடாது பேசக்கூடாது. ஸோ இதோட நம்ம இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம தம்பியை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போவோம். ஸோ கோயிலில் வச்சு நம்மளால் வீடியோ எடுக்க முடியாது, சாமி கும்பிடணுங்கிற ஒரு காரணத்தினால் வீடியோ எடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் டைம் ஆயிடுச்சு, நைட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன வீடியோ நம்ம சேனலில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்குறோம். பாய்.